ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த மகிழ்ச்சியான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்தை பகிரணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா என்னோட நாள் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள். அதாவது ராகவேந்திர சுவாமி வந்து பிருந்தாவனம் அடைஞ்சதை எல்லாருக்கும் தெரியும். பிருந்தாவனம் அடைஞ்சு கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது வருஷமாக தாண்டியாச்சு. இப்போ நம்ம வந்து சரி பாதியில் வந்துட்டோம். எழுநூறு வருஷம் ஜீவனோடு இருப்பேன்னு சொன்னாங்க இல்லையா? அப்போ எனக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு பதிவு போடணும்னு தோணுச்சு. என்னென்னா, எனக்கு தெரியாது இன்னைக்கு இப்படிலாம் ஒரு நிகழ்ச்சி நடக்கும்னு. சுவாமி வந்து பிருந்தாவனத்துக்குள்ளே இருக்காரு, அவருடைய சரீரம் எப்படி இருக்கும் நீங்கள் நினச்சி பார்க்கலாம். அவருடைய சரீரம் எப்படி இருக்கும்? நம்ம வந்து ஜீவனோடு இருக்கிறார் ராகவேந்திர சுவாமி இல்லையா? ஆனால் அவருடைய சரீரம் எப்படி இருக்கும்? இருக்குமா? எலும்பா இருக்குமா? இல்லைன்னா இந்த என்ன ஆயிருக்கும்? நம்ம மகான் இல்லையா, நம்ம எதுவுமே கணிக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து அப்படியே ஒரு வாசனையோடு தான் இருப்பார். ஆனால் வெளியே உள்ள மக்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். ஏன்னா இன்னைக்கு தான் எல்லாமே சயின்ஸ் படி ப்ரூவ் பண்ணாதான் நம்புவாங்க. அந்த அளவுக்குல நம்மளுடைய ஆன்மீகத்தை வந்து மக்கள் வந்து அப்படி எடுக்கிறாங்க. முன்னாடிலாம் அப்படி இல்லை, அப்படி சொல்கிறத வந்து வேத வாக்கா எடுத்து எல்லாம் நம்புவாங்க. ஆனால் இன்னைக்கெல்லாம் வந்து எல்லாத்தையும் ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அப்போ எல்லாருக்கும் ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும், இப்படி எப்படி இருந்திருப்பார் சுவாமி உள்ள ஜீவனோடு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு. அது நூற்றுக்கு இரநூறு சதவீதம் உண்மைதான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா அவர் வந்து அப்பனாச்சாரியாருக்கு சாட்சி சிவத்திரை சொல்லும் பொழுதே உள்ள ஜீவனோட இருக்கிறாரு, குரல் கேட்குது இல்லையா? ஜீவன் இல்லைன்னா அந்த குரல் வராது. அதன் பிறகு ரெண்டாவது பார்த்தோன்னா தாமஸ் மன்ரோக்கு காட்சி கொடுத்தது. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனத்தில் ஜீவனோடு இருக்கிறார். ஆனால் சரீரம் எப்படி இருக்கும் உள்ள அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ராகவேந்திர சுவாமி வந்து அந்த எட்டு அடி குழிக்கு வந்து கீழே உட்காந்து தியானத்தில் இருப்பார். எழுபத்தி ரெண்டு பரிவார தேவதைகள், மூலராமர், கைமணி எல்லாமே வச்சிருக்கிறார். பூஜைக்குள்ள எல்லா சாதனங்களையும் உள்ள வச்சு தான் அவரை வந்து மூடி அதுக்கப்புறம் தான் மேலே வந்து பிருந்தாவனம் நம்ம பார்க்குறோம். அதில் எழுநூறு சால கிராமங்கள் எல்லாமே நல்லா வச்சிருக்குது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பிருந்தாவனத்தில் ராகவேந்திரர் எப்படி இருக்கிறாரு, ராகவேந்திர சுவாமி எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்க முன்னாடி இன்னைக்கு எனக்கு மந்திராலயத்திலேருந்து ஒரு பதிவு வந்தது. நான் இது வந்து ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி யோசித்தேன், அந்த பதிவை போடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா ஏற்கனவே அம்மன் சாருடைய பதிவுலேருந்து நம்ம பேசியிருந்தோம். அது அம்மன் சாருடைய நூல் வந்து எனக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம், ஆதாரம். எனக்கு மட்டும் இல்லை, எல்லா ராகவேந்திர பக்தர்களுக்கும். ஆனால் என்னுடைய சொற்பொழிவுக்கெல்லாம் ரா அம்மன் சத்யநாதன் சார் எனக்கு வந்து அன்னைக்கே வந்து ரொம்ப ஆக்கமும் ஊக்கமும் தந்து எனக்கு எல்லாம் வழி நடத்தினார். அதுலேருந்து நான் இப்பவும் மறுபடியும் ஒரு சில வார்த்தைகளை சொல்ல போகிறேன். இன்னைக்கு காலையில் பார்த்தோன்னா எனக்கு வந்து ஒரு ஒரு மெசேஜ் வந்துச்சு மந்திராலயத்துலேருந்து. அப்போ மந்திராலயத்துலேருந்து வந்த பிறகு என்ன ஆச்சுன்னா, எனக்கு அதை பார்த்தேன். இன்னைக்கு ஒரு சுவாமியோட ஆராதனை, தீரேந்திர தீர்த்தர் சுவாமி அவருடைய ஆராதனை. அப்போ அந்த அவருடைய ஆராதனை கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எனக்கு டக்குன்னு பொறி தட்டிச்சு. ஆகா, மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம இப்படி ஒரு பதிவு போடணும்னு நினச்சோம். ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனத்துக்குள்ளே எப்படி இருப்பார், அப்போ இவரை பற்றிலாம் வச்சு நம்ம பேச வேண்டி இருக்குது, கரெக்டாக அன்னைக்கு வருது அவருடைய ஆராதனைன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதாவது இன்னைக்கு புதன்கிழமை, நாளைக்கு குருவாரம். இன்னைக்கு புதன்கிழமை அவருக்கு ஆராதனை நடக்குது. இந்த பதிவு இன்னைக்கு நான் பதிவு பண்ணுறேன். அதனால் இன்னைக்கு ஈவினிங்கே நைட்டே போட்டுருவேன். ஆனால் வியாழக்கிழமை எல்லோரும் நிறைய பக்தர்கள் பார்ப்பாங்க. இன்னைக்கு உள்ள ஆராதனை நிகழ்ச்சிகள்லாம் மந்திராலய மடாதிபதி சுபதேந்திர தீர்த்தர் சுவாமி வந்து பூஜையெல்லாம் பண்றாரு. அங்கே மூலராமர் பூஜை, அவருக்கு அபிஷேகம் எல்லாம் நடக்கிற அந்த காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட அந்த இடத்துல கொசுரிட்டி அப்படின்னு ஒரு இடமாங்க, அந்த இடத்துல தான் அவர் பிருந்தாவனமா இருக்கிறாரு. அதாவது இது வந்து கர்நாடகாவில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிறார். அதாவது மந்த்ராலயத்திலேருந்து இந்த கொசுரிட்டி அந்த ஊர், அந்த ஊரில் தான் பிருந்தாவனமா இருக்கிறாரு. இப்போ இவர் அந்த இடத்துல பிருந்தாவனம் அடையிறதுக்கு முன்பே வேறு ஒரு அற்புதம் நடந்தது. அதாவது இவர் யாருன்னு கேட்டானா ராகவேந்திர சுவாமியோட பக்கத்துல ஒருத்தர் இருக்கிறார். யாரு? ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தர் சுவாமி. குருகுணஸ்தமனம் தந்த ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தர் சுவாமி. அதற்குத்தான் பிருந்தாவனம் ஆடி காட்சி கொடுத்தது. உடனே ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தரை என் அருகிலே நீ உன்னுடைய பிருந்தாவனம் வரட்டும் அப்படின்னு ராகவேந்திர உணர்த்தி, இன்னைக்கும் ராகவேந்திரரை எப்படி நம்ம கொண்டாடுவோமோ, எப்படி பண்றாங்களோ அதே சமமாட்டு வாதீந்திர தீர்த்தருக்கும் இந்த மந்திராலயத்தில் இருக்கக்கூடிய பிருந்தாவனத்தை பார்க்கலாம். அப்படிப்பட்ட அந்த வாதீந்திர தீர்த்தருடைய பூர்வாச்சிரமத்தோட மகன் தான் இந்த தீரேந்திர தீர்த்தர் சுவாமி. பூர்வாச்சிரமத்துல மகனா இருந்தார். அப்பவுமே அவருக்கு ஆசை வாதீந்திர தீர்த்தருக்கு, இவருக்கு தீரேந்திரர் வந்து சன்னியாசம் எடுக்கணும் எடுக்கணும்னு. ஆனால் அவர் ஒவ்வொரு தடவையும் வெளியே வெளியே போயிடுவார், சஞ்சாரம் பண்ண வெளியே போயிடுறதுனால எடுக்க முடியாமல் போச்சு. கடைசியில் அவருக்கு சன்னியாசம்லாம் கிடைச்சி அதன் பிறகு அவர் பீடத்தில் உட்கார்ந்துருந்தார். கிட்டத்தட்ட ஒன்பதாவது பீடாதிபதியாக இந்த தீரேந்திர தீர்த்தர் சுவாமி, அதாவது இன்னைக்கு ஆறாவது நடக்குது இல்லையா, அந்த தீரேந்திர தீர்த்தர் சுவாமி வந்து ஒன்பதாவது பீடாதிபதியாக மந்திராலயத்தில் ராகவேந்திரர் உட்கார்ந்து அந்த ஆசனத்தை உட்கார்ந்து அலங்கரித்தவர். அப்படிப்பட்ட அந்த தீரேந்திர தீர்த்தர் சுவாமிக்கு பிருந்தாவனம் அடையக்கூடிய நேரம் வருகிறது. இதெல்லாம் ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடக்கிறது. பிருந்தாவனம் அடையும் நேரம் வந்த பிறகு அவரை வந்து ஒரு இடத்துல பிருந்தாவனம் வச்சாச்சு. வச்சு எல்லாம் பூஜையெல்லாம் முடிஞ்சு எல்லாம் பிருந்தாவனஸ்தர் ஆயாச்சு. ஆனா கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு வருடங்களுக்கு பிறகு மந்திராலய மடத்துல உள்ள ஸ்ரீமடம் இருக்கு இல்லையா, அங்க ஒரு சிஷ்யருக்கு வந்து அவர் கனவுல வந்து காட்சியா வந்து சொல்றாரு. அதாவது அவர் கனவுல வந்து என்ன சொல்றாருன்னா, எனக்கு இந்த இடத்துல வந்து ரொம்ப திருப்தி இல்லை, பிருந்தாவனம் அடைஞ்ச இடம், அதனால என்னை மாத்திருங்க, அந்த இடத்துல இருந்து என்ன பிருந்தாவனத்தை என்னெல்லாம் தூக்கி வேற ஒரு இடத்துல வைங்க, அது வந்து வராத நதிக்கிற பக்கம் வைங்க அப்படின்னு சொல்லிட்டார். சொல்லிட்டு கனவுல மறைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் கடைசியில காலையில ஸ்ரீமடத்துல இந்த சிஷ்யர் சொல்லி என்ன செய்ய, சரி அப்படியே அது செய்யலாம்னா கூட அந்த வராத நதிக்கரையில எங்க கொண்டு வைக்கிறதுக்கு, அங்க வச்சுட்டு ஏதாவது ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு மறுபடியும் இது நான் சொன்னது இல்லை சொன்னா என்ன ஆகும், ஒரு பிருந்தாவனத்தை எத்தனை இடம் மாற்ற முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அப்போ வந்து பீடாதிபதியா இருந்தவர் ஸ்ரீ புவனேந்திர தீர்த்தர். புவனேந்திர தீர்த்தரை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா. அவர் வந்து அப்பண்ணாச்சாரியாருக்கு அடுத்த ஜென்மம் பினகப்பா இருக்கும் பொழுது அந்த காஷாய வஸ்திரத்தை மட்டும் கண்டவர் ராகவேந்திர சுவாமியோட. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் அவருக்கும் கிடைத்தது. அதாவது சரீரத்தோட பார்க்க முடியாட்டா கூட அந்த காஷாய வஸ்திரத்தை பார்த்தவர். அப்போ புவனேந்திர தீர்த்தர் அப்போ பூனால இருந்தாரு. அப்போ அவருக்கு செய்தி சொல்லி அனுப்பியாச்சு, சுவாமி இப்படி வந்து கனவுல வந்து உணர்த்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னோம்னா அது நிறைய டிஸ்கஷன் போகும். ஏன்னா திடீர்னு உடனே டக்கு டக்குன்னு மாற்ற மாட்டாங்க இல்லையா. நிறைய டிஸ்கஷன் போகும் பொழுது அங்கிருந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாட்டு ஒரு விஷயம் வருது. யார் கொண்டு வரனா ஒரு வீரசைவர் ஒருத்தர் வாராரு. வீரசைவர் வந்து என்ன சொல்றாருன்னா, சுவாமி எனக்கு நேத்திக்கு ஒரு கனவு வந்தது, இப்படி தீரேந்திர தீர்த்தர் சுவாமி வந்து என் கனவுல வந்து எனக்கு பிருந்தாவனத்துக்கு உன் இடத்துல இந்த இடம் வேணாம் அப்படின்னு சொன்னாரு. அதனால அந்த இடம் வந்து நான் வந்து தீரேந்திர தீர்த்த சுவாமியோட மடத்துக்கு நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதாவது அங்கே பிருந்தாவனம் வந்தோன்னா அந்த இடத்த அவருக்கு அந்த பிருந்தாவன இடத்துக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ எல்லாமே ஒத்து போகுது. இங்கே வந்து காட்சி கொடுத்தது, அவருக்கு காட்சி கொடுத்தது, எந்த இடம் இந்த தேடிட்டு இருக்கும்பொழுது இந்த இடம் சொல்லிட்டு வீரசைவருக்கு சொன்னது, இப்படி எல்லாமே அந்த ஒத்து வந்த பிறகு சரின்னு சொல்லிட்டு ஒரு நாட்கள் குறிக்கப்பட்டது. நாட்கள் குறிக்கும் பொழுது மறுபடியும் புவனேந்திர தீர்த்தர் வந்து தேச சஞ்சாரம் போயிருக்கிறாரு. அப்போ நீங்கள் எல்லாம் பண்ணுங்க, நான் கரெக்டாக அந்த டைம்ல வந்துடுவேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அந்த பிருந்தாவனம் மறுபடியும் எல்லாம் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு அந்த பழைய இடத்துல இருந்து இல்லையா, அந்த இடத்துல இருந்து பிருந்தாவனத்தை எடுக்கிறாங்க. எடுத்ததுன்னா அவரை இங்கே கொண்டு வர முடியும். அப்போ அந்த பிருந்தாவனத்தை எடுக்கும்போது கூட்டம், அவ்வளோ கூட்டம். ஏன்னா ஒரு சுவாமி பிருந்தாவனம் அடைஞ்சு உள்ளே போய் உட்கார்ந்துருக்கிறாரு. அவரை திருப்பி வெளியே எடுக்கும்போது அந்த முகத்தை காணதுக்கு எத்தனை பக்தர்கள் நினைச்சு பாருங்க இல்லையா. இப்போ நம்ம எங்கேயாவது ஒரு பீடாதிபதி இருக்கிறாங்க, திடீர்னு ஒரு நமக்கு ஒரு ஆசைக்கு தான் சொல்றோம், திடீர்னு இந்த பீடாதிபதி எனக்கு இந்த பக்கத்துல வைங்கன்னு சொல்லிட்டு அங்கே எடுக்க போறாரு, நம்ம பக்தர்கள்லாம் எப்படி ஓடி போய் பார்ப்பாங்க இந்த சுவாமியை பார்க்கணுமேனு இல்லையா. அதே மாதிரி அன்னைக்குள்ள மக்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு ஆர்வமா இருந்தது. எல்லாம் அப்படி சூடி அந்த பிருந்தாவனம் அந்த பகுதியில் எல்லாருமே சுற்றி நிற்கிறாங்க. உள்ள எல்லாரும் முதல்ல பிருந்தாவனத்தை எடுத்துடுறாங்க. ஏன்னா முதல்ல வந்து எல்லாருக்கும் தெரியும், கீழே ஒரு ஒன்பது எட்டு ஒன்பது அடி குழிக்குள்ள தான் சுவாமி இருப்பார். அதுக்கப்புறம் மூடி அதுக்கு மேலே தான் பிருந்தாவனம் இருக்கு இல்லையா, அந்த பிருந்தாவனத்தை எடுக்கிறாரு. அப்புறம் அந்த ஒவ்வொரு கற்களாக எடுத்து அந்த மண்ணெல்லாம் தோண்டி எடுத்து பார்க்கும் பொழுது உள்ள சுவாமி இருக்கிறாரு. அப்படியே அந்த பீடத்தோட தூக்குறாங்க. அப்படி விண்ணை பிளக்கிறது கரகோஷம், சுவாமியோட நாமம், ராமநாமம், கிருஷ்ண நாமம், நாராயண நாமம் சொல்லிக்கிட்டு எல்லாமே விண்ணை பிளக்குது. ஏன்னா அந்த பீடாதிபதி அப்படியே வெளியே வர்றாரு சுவாமி இல்லையா. தீரேந்திர தீர்த்த சுவாமி உடல் அப்படி மேல வர வர பார்க்கும் பொழுது, எனக்கே இப்ப சொல்லும் பொழுது அப்படியே ஒரு கூஸ் பம்ப் ஆகுது. உண்மையிலேயே நமக்கு கண்ணுக்கு அப்படி தெரியுது. சுவாமி அவ்வளவு தேஜோஸா இருக்கார், பயங்கர தேஜஸ், தேஜோமயம் சொல்லுவாங்க இல்லையா, தேஜஸா இருக்கிறாரு. அப்படி ஒரு, அதாவது எப்படி உள்ள வச்சிருந்தாங்களோ, எப்படி ஜவ்வாது வாசனை எல்லாமே அந்த வாசனைகளோட இருக்குமோ, திரவியங்கள் அந்த வாசனை திரவியங்களோட இருக்குது. போட்டிருந்த துளசி மாலை கூட அப்படியே இருக்குதுன்னா ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு தான் எடுக்கிறாங்க இல்லையா. அஞ்சு வருஷத்துக்கு கூட எதுவுமே ஆகலை. அந்த அப்படியே வந்து வெளியே எடுக்கிறாரு. அப்படியே அந்த பல்லக்கில் தூக்கி வச்சுட்டு நம்ம அந்த கொசுரெட்டி அந்த இடத்துல வந்து இப்போ இருக்கிறார் இல்லையா. அன்னைக்கு இன்னைக்கு பூஜைலாம் நடந்துட்டு இருந்ததை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த சுவாமி நம்ம அந்த சுதேந்திர தீர்த்த சுவாமி பூஜை பண்றால அந்த இடத்துல வந்து பிருந்தாவனமா வச்சாங்க. அப்பவும் வந்து புவனேந்திர தீர்த்தர் வரல. நேரமாவது நேரமாவது சொல்லிட்டு பிரதிஷ்டை பண்ணும் பொழுது இவங்கள்ட்ட எல்லாம் எடுத்துட்டாங்க. கடைசி வரை அவருடைய உடல் எடுத்துங்க வைக்கிற வரையும் புவனேந்திர தீர்த்தர் பார்க்கல. அவருக்கு என்னன்னு தெரியல. ராகவேந்திர சுவாமியோட சரீரத்தையும் பார்க்க முடியல, இவருடைய சரீர சரீரத்தையும் பார்க்க முடியல. ஆனால் ராகவேந்திரருடைய காஷாயத்தை பார்த்துருக்கிறார். அது வந்து மிகப்பெரிய விஷயம். அப்படிப்பட்ட அந்த தீரேந்திரருடைய உடலை வந்து அங்கே வைக்கும் பொழுது அப்போதான் எல்லாருக்கும் புரியுது, ஆகா இவருடைய உடலே, அதாவது ராகவேந்திர சுவாமி மடத்தினுடைய ஒன்பதாவது பீடாதிபதிக்கு அஞ்சாறு வருஷம் கழிச்சு எடுக்கும் பொழுதே உடல் இவ்வளவு தேஜஸோ அழகா இருக்குதுன்னா அப்போ ராகவேந்திர சுவாமி எப்படி இருக்கிறார் இப்போ நீங்க கற்பனை பண்ணி பார்த்துக்கலாம். இப்படிதான் இருப்பார் இல்லையா? அதை மாதிரிதான் அது ஒரு எடுத்துக்காட்டா நமக்கு விளக்குறாரு. ஏன்னா நம்ம டக்குன்னு ராகவேந்திர சுவாமி எவ்வளவு தூக்கு அப்படிலாம் பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா அவர் எங்க இருக்கிற ராகவேந்திர சுவாமி எவ்வளவு ஞானம் பெற்றவர், நாராயண அவதாரத்தை எத்தனை அவதாரம் கண்டவர், எத் சுவாமிகளோட அனுகிரகம் எப்படி அவருக்கு இருக்குது. வியாசராஜரா இருக்கட்டும், பிரகலாதரா இருக்கட்டும், எல்லா பிறப்புல பார்த்தா கூட ராகவேந்திரர் பிறப்பு தான் ரொம்ப உயர்ந்ததாக இருக்குது இல்லையா? உலகம் ஃபுல்லா போற்றப்படக்கூடிய ஒரே ஒரு பிறப்பு ராகவேந்திர பிறப்பு, காரணம் நரசிம்மர். ஸோ அப்படிப்பட்ட அந்த அவருடைய உடல் பிருந்தாவனத்துல எப்படி இருக்கும் மந்திராலயத்துல இப்ப நினைச்சு பாருங்க. தீரேந்திரருடைய உடலை வைத்து நாம் நினைத்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அந்த மந்திராலய கஷேத்திரத்துல அந்த பிருந்தாவனத்துக்கு கீழே அப்படி உட்கார்ந்துருப்பார். நம்ம நேரா பிருந்தாவனத்தை பார்க்கறது அது வேற விஷயம். ஏன்னா உள்ள சால கிராமம், மிருதிகா எல்லாமே இருக்குது. ஆனா அதுக்கு கீழே இருக்கும் பொழுது பிருந்தாவனத்துக்கு பின்னாடி சுத்தி வருவோம்ல, அந்த பின்னாடி இருந்து அப்படியே கீழே நம்ம மனக்கண்ணில் பார்க்கலாம் உள்ள எப்படி இருப்பார்னு இல்லையா ராகவேந்திர சுவாமி. அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான மகிமை தீரேந்திர தீர்த்தர் சுவாமியோடைய நிகழ்ச்சி மூலம் நமக்கெல்லாம் புலப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த தீரேந்திர தீர்த்தர் சுவாமியோட ஆராதனை இன்னைக்கு உலகமெங்கும் கொண்டாடப்படுகிறது. ஏன்னா மிருத்திகா பிருந்தாவனம் அங்கே இங்கெல்லாம் இருக்கும். அவருடைய மூல பிருந்தாவனத்துல இன்னைக்கு நமது மந்திராலய பீடாதிபதி சுபதேந்திர தீர்த்த சுவாமியோட கரங்களால் அபிஷேகமா இருக்கட்டும், ராமர் பூஜையா இருக்கட்டும், எல்லாமே நடந்தேறி இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த தீரேந்திர தீர்த்தர் சுவாமியை நாம் வணங்கிக் கொள்வோம். மந்திராலய மகான் ராகவேந்திர சுவாமியோட ஆசியும் பெறுவோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மணிகண்டன். நன்றி, வணக்கம்.